Hi guys, welcome to all, welcome to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two and group two A combined civil service exam date announce பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இல்லை combined civil civil service exam date எப்போ உங்களுக்கு லான்ச் பண்ணால் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் சமீபத்தில் twenty six two thousand twenty ஃபோரில் அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருந்தாங்க. இல்லை லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா nineteen seven two thousand twenty four. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணக்கூடிய கடைசி தேதி nineteen seven two thousand twenty four, சரிங்களா? எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா fourteen nine two thousand twenty ஃபோரில் உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ இதுக்குள்ளே நீங்கள் அப்ளை ஆன்லைன் மூலயமா நீங்கள் உங்கள் ஃபார்மை விண்ணப்பிக்கலாம். இது நீங்கள் விண்ணப்பித்தல் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் அந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன்லேருந்து டுவெண்ட்டி செவனுக்குள்ளே உங்களுக்கு இதில் நீங்கள் ரீஅப்ளை நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? பட் இந்த மந்த் உங்களுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணிடுங்க, ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. நைன்டீன் செவன் வரைக்கும் உங்களுக்கு லாஸ்ட் பேமெண்ட் டேட் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணால் நீங்கள் எலிஜிபிள் இந்த எக்ஸாமுக்கு. தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மெயினாக நீங்கள் இதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னா general study general studies full and full degree standard, சரிங்களா? இதில் பாருங்கள், syllabus combined civil service exam group two and group two ஏக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, first all post including in group two and group two A, department concern general Tamil, general English and general studies. Tamil and English பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி, that means நீங்கள் எஸ்எஸ்எல்சி மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. அந்த சிலபஸை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் சிலபஸில் என்ன இருக்கோ அது சமச்சீர் கல்வி. அவங்க இப்போ பசங்க தெரியும், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாம் சமச்சீர் கல்வி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அதுலேருந்து கொஸ்டின் செட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ சிலபஸ் அது என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு கோ த்ரூ பண்ணிக்கிட்டு அந்த ஒவ்வொரு இயர்லேயும் என்னென்ன சிலபஸ் கவர் ஆகிருக்கு அதை ஒரு நோட்ஸ் மாதிரி நீங்கள் எடுங்க. அந்த நோட்ஸு ஒரு கீ பாயிண்ட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் லேர்ன் பண்ணால் மட்டுமே இதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் கோச்சிங் சென்டர் போயிட்டு இல்லை மெட்டீரியல் கலெக்ட் பண்ணிக்கிட்டு ஸோ இந்த மாதிரி நீங்கள் இருந்தால் டைம் வேஸ்ட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஒரு டிஃபிகல்ட் தான். ஸோ நீங்களே உங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் இதில் சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? தென் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு combined civil service exam date எப்போ, உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ரீ அப்ளை பாருங்கள், from twenty seven two thousand twenty four to twenty six seven two thousand twenty ஃபோரில் நீங்கள் உங்களுடைய ஃபார்மை இன்கேஸ் ஏதாவது நீங்கள் தப்பாக நீங்கள் ஃபில் பண்ணியிருந்தால் அதை நீங்கள் ரீவெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் இதில் போஸ்ட் பார்த்தீங்கன்னா total vacancy two thousand thirty vacancy சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் ஈச் அண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் நாங்கள் உங்களுக்கு கிளியர் பண்ணதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. இதில் வந்து group two then group two A then first இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாம் தான் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆஃப்டர் சக்ஸஸ்ஃபுல் நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு மெயின் எக்ஸாம் அது வந்து டேட் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணல, அது நெக்ஸ்ட் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது, தென் அப்ளிகேஷன் கரெக்டாக நீங்கள் விண்டோ ஓப்பன் பண்ணுறது, அது ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தென் போஸ்ட் வைஸ் என்னென்ன ஏரியாவுக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குது, அது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எத்தனை நம்பர் ஆஃப் வேக்கண்ட் இருக்குது, inspector, sub inspector and area வைஸில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கும் கொடுத்துருப்பாங்க. ஸ்பெஷல் பாருங்கள், sub register grade, then junior employer, இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் போஸ்ட்டில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவருடைய வேக்கன் நம்பர் ஆஃப் வேகன்சி பாருங்கள், தென் தேர்ட்டின் இருக்குது. Then level of pay level eighteen payment கொடுத்துருக்காங்க, அவங்களோட பே அவுட் கொடுக்குற method. Then junior employer officer Tamil Nadu, general subordinate service, எங்களுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் தான் கொடுத்துருக்காங்க. பே வந்து லெவல் எயிட்டீன். இந்த மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு எங்கெங்கே என்னென்ன போஸ்ட் இருக்கோ அந்த எல்லா போஸ்ட்டுக்கும் உண்டான வேகன்சி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன சூட்டபுள் இருக்கோ அதில் நீங்கள் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த கோடு இருக்குது, அந்த கோடு வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் உங்களோட சமச்சீர் கல்வி அங்கே இருக்கக்கூடிய சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த்து சிலபஸை நீங்கள் கோ த்ரூ பண்ணி நீங்கள் அதிலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணலாம். இதில் என்னென்ன போர்ஷன் நான் கொடுத்துருக்கேன் நெக்ஸ்ட்டில் அப்கமிங் உங்களுக்கு இந்த வீடியோவில் வருது உங்களுக்கு syllabus general English, general Tamil and general studies. இது ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிகிரி ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க, அப் டு டேட் என்ன நடக்குதோ அதான் கேட்டிருக்காங்க. நீங்கள் அது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது, நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறது. பாருங்கள் எவ்வளோ போஸ்ட் பண்ண டோட்டலாக அப்ராக்சிமேட்லி இந்த இதில் வந்து கிரேடில் பார்த்தீங்கன்னா one eight two zero post இருக்குது. டோட்டலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு approximately two thousand thirty vacant இந்த இயரில் உங்களுக்கு அகாடமிக் இயரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் கட் ஆஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி தான் கொடுத்துருக்காங்க. சரி, ninety to one nought two. So நீங்கள் ninety to one nought two எடுத்தாலே மேக்ஸிமம் நீங்கள் இதில் three hundred total mark three hundred. இதில் வந்து நீங்கள் ஒன் not two எடுத்தாலே நீங்கள் எலிஜிபிள். அதில் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸில் உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் ஜென்ரேட் பண்ணி கொடுப்பாங்க. ஆஃப்டர் that நீங்கள் சர்வீஸ் டு நெக்ஸ்ட் லெவலில் உங்களுக்கு இது ப்ரிலிமினரி எக்ஸாம் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் மெயின் எக்ஸாம் டேட் உங்களுக்கு ஆஃப்டர் that உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்து நம்ம சிலபஸ் வைஸில் நம்ம போகலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் இது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஜென்ரல் தமிழில் போகலாம். சரிங்களா? இல்லை ஜென்ரல் தமிழுக்கு உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இது நான் உங்களுக்கு என்னுடைய லிங்க்கில் நான் கொடுக்குறேன். நீங்கள் போய் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இது full and full general Tamil. இது ஜென்ரல் இங்கிலீஷ் ஃபஸ்ட் பார்ட்டியே பாருங்கள். உங்களுக்கு இது அப்ஜெக்ட் டைப்ஸ் தான், எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்ஸ் தான் இருக்கும். கிராமர் அண்ட் போயட்ரி இது வந்து ஒவ்வொரு டாபிக் கொடுத்துருக்கோம். டாபிக் வைஸ் நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிருங்க போதும். சரிங்களா? தென் இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்கு. பார்ட் சி லிட்ரரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிடுங்க. இதுக்கு உண்டான நோட்ஸ் நீங்கள் எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்களே நீங்கள் கலெக்ட் பண்ணுங்கள். கலெக்ட் பண்ணாலே கொஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃப்டர் that உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸ் கொடுத்துருங்க. General general studies full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினியரிங் ஸ்டாண்டர்ட் தான். பட் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. பாருங்க, geographic of India, geographic, then Indian politics, then economics பற்றி கேட்டிருக்காங்க, இந்த இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட் பற்றி கேட்டிருக்காங்க, history, cultural activities, then development administrative of Tamil Nadu, then லாஸ்ட்டாக ஆப்டிடியூட். சரி, இதில் கம்ப்ளீட் பண்ணுங்கள். Thank you guys, all the best. நல்லா பண்ணுங்கள். Thank you so much.